இப்போ அந்த டார்க் ரூம்லேருந்து இப்போ நம்ம இங்கே வந்திருக்கீங்க. இப்போ இதில் எப்படி நம்ம டெம்பரேச்சர்லாம் செட் பண்ணிக்கலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க இல்லையா, அது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கண்ணா.
ஃபஸ்ட்டு 13 நாள் வந்து டார்க் ரூமில் வந்துருக்குங்க. அது வந்து பார்த்திங்கன்னா மைசிலியம் வந்து ஃபார்ம் ஆகிறதுக்காக டார்க் ரூமில். ஸோ அந்த 13 நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து ஃப்ரூட்டிங் ரூமுக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணிவிடுவோம். அந்த இடத்துல வந்து
அப்படியே என்னென்னா நீங்கள் ஷிஃப்ட் போடும்போது எந்த ஒரு பிரச்சனை இல்லைங்களா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்களா?
இல்லை, பிரச்சனை வந்து மோஸ்ட்லி இல்லைங்க. ஏன்னா அது உள்ள தான் ஃபுல்லாக மைசிலியம் வளர்ந்துருது இல்லைங்களா. அந்த உள்ள அந்த மைசிலியம் வளர்ந்த அப்புறம் மோஸ்ட்லி பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ அந்த மாதிரி நம்ம அங்கேருந்து வந்து பெட்ஸ் வந்து ஒரே ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 600 பெட் வச்சிருப்போம். பட் ஆனால் இந்த ரூமுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ரூமில் 300 பெட் தான் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணுறோம்.
ம். ஓ, அது 600, இது 300.
ஏன்னா நம்ம அதிகமான வால்யூம் வந்து நம்ம அங்கே பெட்டு போட்டு போட்டு நாங்கள் வச்சுடுவோம். ஸோ இந்த வந்து தேவைப்படும் போது இந்த ரூமுக்கு வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கலாம். ஸோ இந்த ரூமுக்குள்ள வந்து பார்த்தோம்னா டெம்பரேச்சர் வந்துட்டு ஒரு 27க்கு மேலே போகாமல் இருக்கிறது ரொம்ப பெட்ரு. ஸோ 25, 23லாம் இருந்துச்சுன்னா நல்லாவே நமக்கு வந்து ஈல்டு வந்துட்டு இருக்கும்.
ம் ம்.
ஸோ அந்த 13 நாளில் எடுத்துகிட்டு வந்துச்சுன்னா அடுத்தது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 to ஒரு 10 நாளுக்குள்ள வந்து நமக்கு வந்து காளான் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த காளான் வளர்றதுக்கு தகுந்த சூழ்நிலையை வந்து நம்ம இதுக்குள்ளே கொடுக்கணும். ஸோ அதனால் டெம்பரேச்சர் அதிகமாக கூட உள்ள ஈரப்பதம் வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து ஒரு 85 அளவு இருக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18 நாளில் வந்து பார்த்தோம்னா அந்த மாதிரி பட்ஸ் வந்து வருங்க.
ஓகேண்ணா.
பட்ஸ் வந்துட்டு வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து காளான் வரும். காளான் வந்து பார்த்தோம்னா நல்ல ஈரப்பதம் வந்து மெயின்டைன் பண்ணோம்னா அப்படியே நமக்கு வந்து நல்லாவே கொஞ்சம் பெரிய அளவில் வருங்க.
ம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லாவே வந்துட்டுருக்குங்க. ஸோ எனக்கு ஈல்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லாவே பெரிய அளவில் வந்துட்டுருக்குங்க. இந்த கொஞ்சம் மாடர்ன் ஷீட் வந்து யூஸ் பண்ணி பண்ணுறதுனால.
ஓகேண்ணா. இப்போ ஒரு பெட்டில் வந்து எவ்வளோ கிலோண்ணா எடுக்கலாம், எத்தனை நாளில் எடுக்கலாம், இது வந்து எவ்வளோ நாள் வரைக்கும் நம்ம வந்து விதை உள்ளே போட்டிருக்கீங்க இல்லைங்களா, அது வந்து எவ்வளோ நாள் வரைக்கும் இருக்குண்ணா? அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணுங்கண்ணா.
அதான் ஆக்சுவலி வந்து பார்த்தோம்னா இதில் வந்து நம்ம விதை போட்டதுலேருந்து நமக்கு ஒரு 20 நாளில் 21 நாளில் காளான் வந்து அறுவடை வர அளவுக்கு வந்துடுங்க. 20 நாளில் நமக்கு காளான் வந்துடும். அதுலேருந்து காளான் வந்ததுலேருந்து அடுத்து வந்து பார்த்தோம்னா ஒரு 5 நாளைக்கு வந்து பார்த்தோம்னா இதில் காளான் வருங்க.
ஓகேண்ணா.
அதாவது வந்து ஃபஸ்ட் ஈல்டுன்னு சொல்லலாம். அந்த 5 நாளில் பார்த்தோம்னா மோஸ்ட்லி ஒரு 400-500 கிராம் வருங்க. இந்த மாதிரி நமக்கு வந்து 3 ஈல்டு வருங்க.
ம்.
அந்த 3 ஈல்டு வரதுக்கு வந்து பார்த்தோம்னா டோட்டலாக 60 நாள் நம்ம விதை போட்டு ரெடி பண்ணதுலேருந்து ஒரு 55-60 நாள் வரை நம்ம இதில் எடுக்கலாம். அந்த 55-60 நாளில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேக்கில் இருந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நம்ம அந்த ஒரு பெட்ல இருந்து பார்த்தோம்னா நம்ம ஒரு கிலோவுக்கு ஒரு 1.5 கிலோ வரை நம்ம வந்து ஈல்டு எடுக்கலாங்க. நம்ம எந்த அளவுக்குள்ள நம்ம ஈரப்பதம் மெயின்டைன் பண்ணுறோம், டெம்பரேச்சர் குறைவாக மெயின்டைன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து ஈல்டு கிடைக்குங்க. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம ஃபஸ்ட்டு பெட் ப்ரிப்பேர் பண்ணும்போது ஒரு 3 கிலோ இருந்தது இல்லைங்களா. ஸோ இந்த 12க்கு 24 சைஸ் கவர்லேருந்து இவ்வளோ நம்ம எடுக்கலாங்க.
ஓகேண்ணா. ஆனால் இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து நம்ம வந்து மொட்டை வந்து வரும்ன்றீங்க, அப்படிதானே? அது நீங்கள் ஹோல்ஸ் போடுற இடத்துல இருந்து இந்த மாதிரி மொட்டை சின்ன சின்ன மொட்டை வழியாக வந்து தான் ஒரு பெருசாகிட்டு இருக்கு. சரி, ஓகேண்ணா. ஆனால் இப்போ இதில் 300 இருக்குன்னு சொன்னீங்க இல்லைங்களா, எல்லாமே சேர்த்து இப்போ டெய்லி வந்து எவ்வளோண்ணா கேஜி வரும்?
ஆமாங்க. ஆக்சுவலி இதுக்குள்ள 300 பெட் இருக்குன்னா 300 பெட்ல இருந்து காளான் நமக்கு வராதுங்க.
ஓகேண்ணா.
ஒரு 50-60 பெட்ல இருந்தா இன்னைக்கு காளான் வரும். இப்போ காலையில ஒரு 50-60 பெட்டு, மத்தியானம் இல்லை ஈவினிங் ஒரு 50-60 பெட்டு, இந்த மாதிரி மாற்றி மாற்றி தான் வந்துட்டு இருக்கு. நம்ம வந்து ஒரு 300 பெட் தான் காலையில நம்ம ஈவினிங் 2 டைம் வந்து கண்டிப்பா இருக்கணுங்க.
இப்போ காலையில் இருக்கலாம், மதியானமும் இருக்கலாமா? அது இப்போ அதுக்கு வந்து வந்துடும். இப்போ நீங்கள் அறுத்துட்டு போனீங்கன்னா அப்போ நாளைக்கு வருமா, அந்த பிஞ்சுலேருந்து வருமா, இல்லை ஒவ்வொரு பிஞ்சு வரும்போது?
இங்க பாருங்க, அது நீங்க கேக்குறீங்களா, இதோட பட்ஸ் பாருங்க சின்னசா இருக்கு, இது பெருசா இருக்குங்களா.
ஆண்ணா.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஈவினிங்கே நம்ம அரெஸ்ட் பண்ணிடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு மார்னிங் அரெஸ்ட் பண்ணலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரே பெட்ல தான் இது இன்னைக்கும் வருது நாளைக்கும் வருது.
ஓகே.
ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த பெட்ல வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பட்ஸ் இல்லை.
ஓகேண்ணா. ம்.
இது வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கும் வராது, நாளைக்கு நினைக்கிறேன் இன்னும் 2 நாள் சேர்ந்தாக்கும் பாருங்க. இப்போதான் பட்ஸ் வந்து லைட்டா பாருங்க, உள்ள இருந்து வெளியே வர ஸ்டேஜுக்கு வந்திருக்குங்களா. இது வரதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் 3 நாள் ஆகுங்க. நமக்கு 3 நாள் கழிச்சு தான் இதுல இருந்து நமக்கு வருங்க.
ஓகேண்ணா.
ஸோ இந்த மாதிரி 300 பெட் இருக்குன்னா எல்லாம் ஒரே டைம்ல வராது, கொஞ்சம் முன்ன பின்ன தான் வரும். அந்த ஒரு 5
சரி, நீங்க இல்லைண்ணா, எனக்கு ஒரு டவுட்டு என்னன்னா, இப்போ நீங்க பெட்டு வச்சிருக்கீங்கல்ல, இப்போ பெட்டு வந்து நீங்க வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாள்ல வந்து 50 பெட்டு வைப்பீங்களா, இல்லை இன்னைக்கு ஒரு 50 போதும் நாளைக்கு ஒரு 50 வைக்கலாம் அந்த மாதிரி சொல்லி 300 300 வைப்பீங்களா?
அப்படிலாம் கிடையாதுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பான் ரன்னிங் ரூம்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அங்கே மட்டும்தான் ஒரு நாளைக்கு 50-60 பெட் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துட்டு வந்து வைப்போம்.
ஆமாம் ஆமாம்.
இந்த ஃப்ரூட்டிங் ரூம்ல அப்படியே அங்கே ரெடி பண்ண பெட்டு 300 பெட் எடுத்துட்டு வந்து ஒரே நாள்ல இங்கே வச்சிடுவோம்.
சரிண்ணா.
ஸோ அந்த டிஃப்ரெண்ட் வந்து வருங்க.
ஓகேண்ணா.
அந்த ஒரு நாளைக்கு 50 பெட் என்னும்போது அந்த 300 பெட் என்னும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 6 நாள் அந்த டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக ஒரு அது ஒன்றும் பெருசாக ஒன்றும் நமக்கு வித்தியாசம் வராதுங்க. அந்த ஃபர்ஸ்ட் 10 நாள்ல முதல்ல அறுவடை வந்து முடிஞ்சிடுங்க, ஃபர்ஸ்ட் ஈல்டு.
ஓகேண்ணா. ம்.
அடுத்து மீண்டும் ஒரு 5 நாள், 5 to ஒரு 7 நாள் கேப் இருக்கு. அடுத்து ரெண்டாவது அறுவடை ஸ்டார்ட் ஆகுங்க. அடுத்தது அதே மாதிரி மூணாவது அறுவடை அந்த மாதிரி இருக்குங்க. அந்த மொத்தம் அந்த 3 அறுவடை முடிக்கிறதுக்கு ஒரு 50-55 நாள் நமக்கு ஆயிடுங்க. அந்த 55 நாளுக்கு அப்புறம் வரும். அதுக்கப்புறம் வந்து மினிமலான அளவுக்கு ஒரு குறைவான அளவு தான் வந்து காளான் வருங்க. ஸோ அதுக்கு நம்ம இந்த பெட்டை தூக்கி போட்டு மீண்டும் வேற புது பெட் எடுத்துட்டு வந்து வச்சோம்னா நமக்கு அதிகமான அளவு காளான் வருங்க.
சரி, ஓகேண்ணா. ஆனால் இப்போ நீங்கள் வந்து எதனா வந்து கட் பண்ணி எட்டு போயிட்டு வெயிட்லாம் போடுவீங்க இல்லைங்களா, அது எப்படி நான் ப்ராசஸ் அதில் எப்படி பண்ணுறீங்க? ஒரு கிராம் வந்து ஒரு பாக்கெட் வந்து எவ்வளோ விற்பீங்க?
அதான் ஸ்டாண்டர்டாக வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து ஒரு பேக்கெட் வந்து பார்த்தோம்னா 200 கிராம்ல வந்து நமக்கு பேக் பண்ணி கொடுக்குறோம். ஒரு சில வியாபாரிங்க வந்து பார்த்தோம்னா 150 கிராம் கேட்பாங்க, 250 கிராம் கேட்குறாங்க, 100 கிராம் கேட்குறாங்க. அவங்க எப்படி கேட்குறாங்களோ அவங்களோட வியாபாரத்துக்கு எது வசதியாக இருக்கோ அந்த மாதிரி நம்ம வந்து பேக் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம். இப்போ நீங்கள் எவ்வளோ கிலோ கணக்கு கொடுப்பீங்களா இல்லை பாக்கெட் கணக்கு நீங்கள் ரேட் போட்டு விற்பீங்களா?
இல்லை, நம்ம மோஸ்ட்லி வியாபாரி கொடுக்கறதுனால நம்ம வந்து பேக்கெட் கணக்கில் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். ஏதோ ஃபங்க்ஷனுக்கு அந்த மாதிரி கேட்டாங்கன்னா அப்படி ஒவ்வொரு கிலோவா நம்ம பேக் பண்ணி நம்ம கொடுத்துட்றோம்.
ம். பேசிக்காக எவ்வளோண்ணா செல்?
இங்கே நம்ம தருமபுரி மார்க்கெட்ல வந்து பார்த்தீங்கன்னா ரேட் ரொம்ப குறைவாக தான் போயிட்டு இருக்குங்க, 200 ரூபா தான் போயிட்டு இருக்குங்க.
ஓகேண்ணா.
ஸோ இதே நம்ம கொஞ்சம் சவுத் சைட்லாம் பண்ணோம்னா ஈரோடு, கோயம்புத்தூர், மதுரை அந்த சைட்லாம் பார்த்தோம்னா 250க்கு மேலே போயிட்டு.
இப்போ இங்கேருந்து வெளியூருக்குள்ள அனுப்பிச்சு விட்றீங்களா இல்லை லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு சேல் பண்ணுறீங்களா இல்லை மார்க்கெட்டுக்கு போதாண்ணா?
இல்லை, இப்போதைக்கு வந்து பார்த்தோம்னா எங்கள் தருமபுரியிலே சப்ளை பண்ண முடியலங்க.
ம்.
ஏன்னா இங்கேயே நிறைய
ஓ, அவ்வளோ தேவை உற்பத்தி இருக்கு, டிமாண்டு.
உற்பத்தி வந்து பார்த்தா ரொம்ப குறைவான அளவு தான் இருக்குங்க. நிறைய பேர் வந்து ஏன் இந்த மாதிரி இருக்குன்னா வராங்க, கொஞ்ச நாள் செய்யறாங்க, அப்புறம் முடியலன்னு சொல்லி விட்டுட்டு போயிடுறாங்க. ஸோ ஒரு சஸ்டைனபிள்
ஓகேண்ணா. அவங்களுக்கும் சேர்த்து நீங்களே ஈல்டு விவசாயம் பண்ணி கொடுக்குற மாதிரி தான் இது.
ஸோ அந்த மாதிரி விட்டு போயிடுறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா இங்க உற்பத்தி வந்து குறைவா இருக்கு, அதனால டிமாண்ட் வந்து நிறைய இருக்குங்க. ஸோ அதனால இங்க தருமபுரியிலே வந்து பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 100 கிலோ இருந்தாலுமே வியாபாரம் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. பட் உற்பத்தியாளர்கள் வந்து ரொம்ப குறைவா இருக்காங்க
ரொம்ப ரொம்ப டிமாண்டு தானே அது காலம்.
இருக்கு. ஸோ அதுதான் மார்க்கெட்டை பொறுத்தவரை எனக்கு தெரிஞ்சு இங்க தருமபுரியில வந்து ரொம்ப எப்படி சொல்லலாம், நிறைய டிமாண்ட் இருக்குங்க. ஆனா
டிமாண்ட் இருக்கு, வாங்க வந்து இறங்குங்க, வந்து தொழில் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்றீங்க இதன் மூலியமா, அந்த வீடியோ மூலியமா.
ஏன் நானும் பார்த்தீங்கன்னா தொழில் ஆரம்பிச்ச புதுசுல வந்து என்னன்னாக்கல கொஞ்சம் எனக்கு வேஸ்ட் ஆச்சு, என்னால் வியாபாரம் பண்ண முடியல, கொடுக்கல. அப்போ எனக்கு கரெக்டாக ஒரு ரிலையபிளான வெண்டர்ஸ் எனக்கு கிடைக்கல. போய் கொடுத்தாலும் அமௌண்ட் மாட்டிக்கும், கொஞ்சம் லேட்டாக கொடுப்பாங்க, கரெக்டாக ப்ராப்பராக நமக்கு பேமெண்ட் வராது.
ம்.
பட் இப்போ இருக்கக்கூடிய வெண்டர்ஸ் எல்லாமே ஏன்னா கண்டினியூஸாக இந்த தொழில் செஞ்சுட்டே இருக்கனால நிறைய வியாபாரிகள் இருக்கிறதுனால கரெக்டாக நான் ஜென்யூனான வெண்டர்ஸ் நான் கொடுக்குறேன். இன்னைக்கு கலான் கொடுக்குறேன்னா நாளைக்கு எனக்கு அமௌண்ட் வந்துடும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய வெண்டர்ஸ் மட்டும் தான் நான் சப்ளை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதனால மார்க்கெட்லாம் இருக்கு. நாம கொஞ்சம் வெளியில போய் பார்த்து இந்த மாதிரி நம்ம பொருள் இந்த மாதிரி ஸ்டாண்டர்டாக இவ்வளோ கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு அஷூரன்ஸ் கொடுத்தோம்னா வியாபாரிங்க ரெடியாக தான் இருக்காங்க இன்றைக்கி எடுத்துக்கிறதுக்கு. ஏதோ 1 or 2 வியாபாரிங்க வந்து கொஞ்சம் அந்த மாதிரி பண்ணுறாங்க. அதுக்காக எல்லா வியாபாரம் அப்படி கிடையாது. இன்றைக்கி ஆனால் மார்க்கெட்டில் நல்ல டிஃப்ரென்ஸ் அது தவிர்க்க.
100ல 1 2 அந்த மாதிரி தானே வரும். நல்லது இருந்தா கெட்டது இருக்கும்.
ம்
ஆனா இந்த வீடியோல நான் வந்து ஒண்ணு கேட்க விரும்புறேன், தப்பா எடுத்துக்கலாம் கேட்பேன், தப்பா எடுத்துக்க மாட்டீங்க அண்ணா, இவ்வளவு ஜாலியா பேசுறீங்க.
சொல்லுங்க. ம்
என்னன்னா இவ்வளவு தூரம் வந்து இவ்வளவு வியாபாரத்தை பத்தி பேசுறீங்க, இவ்வளவு டைம் ஒதுக்கி எனக்காக, அதாவது நம்ம மிஸ்டர் மண்புழு நேயர்களுக்காக நீ பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
என்னன்னா நம்ம ஆளுங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம வியூவர்ஸ் சரி லாபத்தை மட்டும் சொல்லுங்க, இவ்வளவு ஆகும் அவ்வளோ ஆகும்னு சொல்லி சொல்லி நஷ்டம் எவ்வளோ என்ன இருக்கு, எவ்வளவு ரேட்டுக்கு எவ்வளவு காசு இழந்திருக்கீங்க அப்படின்றதெல்லாம் கேட்பாங்க.
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பாக அந்த காளான் தொழிலில் பார்த்தீங்கன்னா 10 பேர் தொடங்குறாங்கன்னா 8 பேர் விட்டுட்டு போகிறாங்க.
நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதுக்கான காரணம் என்னன்னா நஷ்டம். இதுலேயும் நஷ்டம் இருக்கு. அந்த நஷ்டம் ஆகிறது எதன் மூலியமாகுது என்னன்னு நம்ம கரெக்டாக தெரிஞ்சு அதை நம்ம சரி பண்ணால் மட்டும்தான் அந்த நஷ்டத்தை வந்து ஈடுகட்டி நம்ம லாபம் வந்து பார்க்க முடியும்.
ம் ம்
கண்டிப்பாக இதில் நான் வந்து எனக்கு எங்கே பிரச்சனை வருதுன்றதை நான் ஃபஸ்ட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டு அதை நான் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டு அந்த பிரச்சனையெல்லாம் இது பண்ணுறத அந்த பழைய ஷெட்டை விட்டுட்டு நான் இதில் வந்து செய்ய ஆரம்பிச்சு இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பெருசாக நஷ்டம்லாம் கிடையாது.
ம்
லாபம் வந்து ஓரளவுக்கு வந்துட்டே இருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக வந்துட்டு இருக்கு. ஏன் எனக்கு அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா லாபம் இல்லாமல் இல்லை, இருந்துச்சு, குறைவான அளவு இருந்துச்சு. பட் என்னோட உழைப்புக்கேற்ற
ஏடியும் கிடையாது.
லாபமா இல்லை. ஸோ இந்த மாதிரி வரும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த கெட்டு போகக்கூடிய அளவு வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. எனக்கு உள்ள வென்டிலேஷன் மெயின்டைன் பண்ணுறதுக்கும் சரி, ஈரப்பதம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக கிடையாதுங்க. அதே அந்த ஓலை குடிசையில் இருக்கும்போது பார்த்தோம்னா ஈரப்பதம் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்குது. வென்டிலேஷனுக்கும் கொஞ்சம் ரொம்ப அதிகமாக உள்ளே போகும். அப்படி போகும்போது தான் மொட்டுலாம் காஞ்சி போயிடும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்துச்சு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம ஈல்டு கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்கான வழி என்னவோ அது கொஞ்சம் இன்றைக்கி இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நான் கொஞ்சம் எல்லாமே ஆர்டிஃபிஷியலாக ரெடி பண்ணி பண்ணதுனால இதில் ஓரளவுக்கு எனக்கு நல்லாவே லாபம் வந்து கையில் நிற்குது. அது நானும் பார்த்தீங்கன்னா அதில் 3 வருஷம் செஞ்சுட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு ஒரு 6 மாதம் நல்ல லாபம் வந்துச்சு. அடுத்தது அது கொஞ்சம் நஷ்டமாச்சு. அடுத்தது மீண்டும் அதை சரி பண்ணி எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ எங்கே அதிகமாக நமக்கு பிரச்சனை வருதுன்றது அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சேன். அதுக்கப்புறம் அதுக்கான மாற்று தீர்வு தேடி வந்த அப்புறம் தான் நான் இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் டிசைன் பண்ணி நான் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கேங்க.
ஓகேண்ணா. ஆனா இப்ப நம்ம பெட்டு நீங்க பேக் பண்ணும்போது நான் கேட்டேன் இல்லையா, சேல்ஸுக்கு பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
இப்போ குறிப்பிட்ட ஆர்டர் வந்து எனக்கு வந்து ஒரு 400 பெட்டு வேணுங்க, அந்த மாதிரினா நீங்க கொடுக்குறது ரெடியா?
ம் 400 பெட்டு வேணும்னாக்கா கண்டிப்பாக கொடுக்கலாங்க. அவங்க வேணும்னு சொல்லிட்டு அதுக்கான மூலப்பொருளாக வாங்கணும் இல்லைங்களா, அதுக்கு நம்ம அமௌண்ட் அட்வான்ஸ் பே பண்ணாங்கன்னா
ம் ஆமாம் ஆமாம். அதான் முன்னாடியே நம்ம பே பண்றோம், நம்ம எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்க தயார்.
பண்ணி கொடுக்கலாம். சப்போஸ் ஒரு சிலர் நினைப்பாங்க என்னன்னாக்கா நம்ம கேட்குறோம் அவங்க ஏனோ தானோன்னு போட்டு கொடுத்துருவாங்கன்னு அவங்க நினைப்பாங்க. பட் நம்ம அந்த மாதிரி கிடையாதுங்க.
ம்
நம்ம ஆல்ரெடி ஸ்பான் ரன்னிங் ரூம்ல வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது நமக்காக போட்டு போயிட்டு அதை கூட அவங்க எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
ஆமாண்ணா.
நம்ம கொடுத்துடலாம்.
ஓ, அதான் நீங்க ரெடி பண்ணி அந்த 13 நாளோ 15 நாளோ வச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்க. 13 நாள் அந்த பெட்டு 13 நாள் வச்சிருந்த பெட்டு நீங்க ரெடியான பெட்டே நீங்க கொடுக்க ரெடி.
அந்த மாதிரி அவங்க எடுத்துக்கிறாங்கன்னா ஓகே சொல்லிட்டு அது கொடுத்துட்டு நம்ம அடுத்து நம்ம போட்டு நமக்கு வச்சுக்கலாம்.
ஓகேண்ணா
ஸோ அதனால குவாலிட்டி இஷ்யூ வந்து நம்மக்கிட்ட அந்த மாதிரி கிடையாதுங்க.
ஓகேண்ணா.
நல்ல விஷயம் தான், நல்ல விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணாதான் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு வியாபாரத்தில் வந்து இதாக இருக்குது. அதனால வந்து அண்ணா வந்து டெக்னிக்கல் முறையில் வந்து இதை பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் வீடியோவில் வந்து இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சொன்னீங்க பாலிஸ்டருங்களா?
பாலிஸ்டர் ஷீட்டுங்க.
பாலிஸ்டர் ஷீட்டிங் மூலியமா பண்ண வீடியோ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அண்ணனும் வந்து நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாரு. இல்லை இன்னொரு விஷயம் என்னன்னா அண்ணன் வந்து பால் கலானும் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காரு. அது வந்து அடுத்த வீடியோக்கு வரணும்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கணும். ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ரொம்ப நன்றிண்ணா. அடுத்த வீடியோக்கு போயிடலாம்.
டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ல கேளுங்க, கமெண்ட்லேயே நான் ரிப்ளை பண்ணுறேன். என்னோட ஃபோன் நம்பரை கொடுக்குறேன், அதுலேயும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன்.
ஓகேண்ணா. அதான் ஃபர்ஸ்ட் வீடியோல சொன்ன மாதிரி தான் இந்த வீடியோக்கு வந்து அண்ணனோட நம்பர் கொடுக்கப்படும். டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறோம், வீடியோலையும் கொடுக்குறோம். நீங்க வந்து கேட்டு பயன்பெற்றுக்கோங்க. ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே, நன்றி.